Hey hi all, welcome back to my channel. So இன்றைக்கி என்னோடய vlogல வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஒரு mommy's Day Out தான் போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ரெண்டு மாமிஸ் வந்து ரெண்டு குட்டீஸை வச்சுட்டு வெளியில் போனால் எப்படிலாம் இருக்கும், எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து
தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு நியூ மாமா இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் தனியாக போனதில்லை, வீட்டுக்குள்ளேயே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணி எப்படிலாம் வந்து ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வீட்டிலே முடிச்சுட்டு அவர் வந்து பக்கத்தில் எங்களை ட்ராப் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு போனது ஒரு சூப்பர் மார்க்கெட்டு தானே. இங்கே நான் ரெகுலராக திங்ஸ் வாங்குறது தான் எனக்கு வந்து இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால நான் அவள்கிட்டையும் சொல்லியிருந்தேன். ஸோ அவளுக்கும் வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ ஸ்டார்டிங் என்னமோ நல்லா தான் இருந்தது. ரெண்டும் ஆளுக்கு ஒரு ட்ராலியில் உட்காந்து அமைதியாக சமத்தா வந்துட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நேரம் போக போக வந்து அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. ஸோ ஆளுக்கு ஒன்று வந்து போய் ஏதாவது எடுத்து கையில் உருட்டவும் அவன் வந்து ட்ராலியை விட்டு இறங்கி அங்கங்கே ஓடிட்டே இருந்தான். நான் அவன் பின்னாடியே ஓடிட்டு இருந்தேன். ஸோ இப்படியே வந்து கொஞ்சம் நேரம் எப்படியோ மேனேஜ் பண்ணி எங்களுக்கு வேணுங்கிற திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி வந்து ஃபஸ்ட்டு தூங்கிருச்சு. நல்லா வந்து ட்ராலிலே கொஞ்சம் நேரம் தூங்க வச்சாச்சு. ஸோ தூங்கினவளை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம் அப்படின்னா ஆர்டர் பண்ண அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம், இவனும் தூங்கிட்டான். ஸோ ரெண்டு பேருமே கொஞ்சம் நேரம் அப்படியே தூங்கிட்டாங்க. ஸோ இவங்க தூங்குற கேப்பில் நம்ம நல்லா திருப்தியாக சாப்பிட்றலாமேன்னு சொல்லிட்டு ஒரு பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவும் ஒரு கார்லிக் ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ தம்பியை வந்து கையில் வச்சுட்டே வந்து சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் மேனேஜ் பண்ணி எப்படியோ சாப்பிட்டாச்சு. ஸோ கொஞ்சம் கதை பேசிட்டே மெதுவாக சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட வந்து அப்படியே பசங்க தூங்குவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் மெதுவாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். கரெக்டாக நாங்கள் சாப்பிட்டு முடிக்கும் போது ரெண்டும் எந்திரிச்சிருச்சுங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் ஆர்டர் பண்ணி ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டு அங்கேருந்து கிளம்பவே ஒரு two two and half hours ஆயிடுச்சு. அந்த ஹோட்டல் உள்ளவங்களே எங்களை ஒரு மாதிரி பார்க்குற அளவுக்கு ரொம்ப நேரம் அந்த ஹோட்டல்லே உட்காந்துருந்தோம். எப்படியோ சாப்பாடு வேலையே முடிஞ்சிச்சு, தூங்கியே எந்திரிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு ஸோ ஃப்ரெஷ்ஷாக வந்து பக்கத்தில் இருக்க விவேரா மாலுக்கு தான் போயிருந்தோம். ஸோ ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க கண்டு உள்ளே போனதுமே நல்லா ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் என்ன நினச்சோன்னா, சரி தூங்கிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சி நாங்கள் ஒரு பிளான் போட்டோம். பட் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சு இன்னும் நல்லா ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிடுச்சு. எங்களை வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண விடவே இல்லை. சுற்றி சுற்றி அங்கே ஓடுவோம் இங்கே ஓடுவோம் அப்படின்னுட்டு இருந்தது. ஸோ அந்த டயத்தில் தான் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆனிச்சு, ஓகே mommy's Day Out, அதுவும் தனியாக பசங்களை வச்சுட்டு வெளியில் போகிறது ரொம்பவே கஷ்டம் போல், யாராவது கண்டிப்பாக கூட வேணும் மேனேஜ் பண்ணுறதுக்காவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து எங்களுக்கு தேவையானதெல்லாம் அப்படி இப்படின்னு பர்ச்சேஸ் பண்ணி பில்லை போட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ ஸ்டூடியோக்குள்ளே அவங்க ஒரு வழியை ஆக்கிட்டாங்க. அங்கே இருக்கிற பர்ஃப்யூம்ஸு, பாட்டிலு, அப்புறம் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ எல்லாத்தையுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக அவங்கள எப்படியோ மேனேஜ் பண்ணி வெளியில் அடித்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. இந்த டே அவுட்டில் பசங்க தான் டயர்டாவாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் டயர்டானோம். அது ஹாஃப் அ டேயில் வந்து டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணோம். ஸோ ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு உட்காந்துருந்தோம். இதுக்கு நடுவில் வந்து அவங்களுக்கு டயப்பர் சேஞ்சு, ட்ரெஸ் சேஞ்சு இதெல்லாம் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வந்து ட்ரெண்ட்ஸ்க்கு போனோம்.
அங்கே உள்ளே தான் நுழைஞ்சோம், உள்ளே நுழைய கூட அவன் விடலை. அப்போவே கத்த ஆரம்பிச்சிட்டான். ரெண்டும் போயிட்டு ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறதுங்க, அங்கே இருக்கிறதெல்லாம் ஏதோ எடுக்கிறாங்க. ஸோ ஐயோ முடியலேன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட்ஸில் நாங்கள் பர்ச்சேஸே பண்ணல. வெளியில் வந்துட்டு எங்கடா ட்ராலி கிடைக்கும்னு நினச்சி வேகமாக வந்து அங்கே இருக்கிற ஸ்மார்ட் பஜாரில் கொண்டு வந்து விட்டு அதில் இருக்கிற ட்ராலியில் ரெண்டையும் போட்டு அடைச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியாக அப்பாடா அப்படின்னு இருந்தது. என்னானாலும் சரி நம்ம டே அவுட்டை மட்டும் கைவிட்டுறக்கூடாதுங்கிறதுக்காகவே எப்படியோ நாங்கள் அங்கேயும் மேனேஜ் பண்ணி ஓரளவுக்கு எங்கள் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு ஃபைனலாக பில் போட்டு கொண்டு வந்தாச்சு. ஸோ ஆல்ரெடி ரெண்டையும் ஹேண்டில் பண்ணுறதே பெரிய விஷயம். அதில் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி முடிக்கவும் கடைசியில் லக்கேஜ் வேறு எங்களுக்கு சேர்ந்துருச்சு. ஸோ இந்த லக்கேஜையும் ஒரு கையில் வச்சுட்டு பசங்களையும் தூக்கிட்டு எப்படியோ வந்து அந்த டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இது ஜாலியாக இருக்கோ இல்லை கஷ்டப்பட்டமோ தெரியல, பட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் வந்து என் லைஃப்பில். நீங்கள் இந்த மாதிரி தனியாக போகிறதுக்கு ஹெசிடேட்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ட்ரை கொடுங்க. அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்காவது வந்து இந்த மாதிரி போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அன்றைக்கி டே வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பக்கத்தில் இருக்க ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. ஸோ அவர் பார்த்ததுமே அப்பாடா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்தது. ஸோ தம்பியை ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தள்ளி விட்டுட்டு அப்போ தான் வந்து ஒரு ஃப்ரீயாக வந்து ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணேன். ஸோ ரெண்டு கையும் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நினச்சாலே வந்து சூப்பராக இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு ஸோ நாங்கள் ஜூஸு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அப்புறம் அத்தோ இருந்தது. ஸோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் நினைக்கவே இல்லை இந்த டே வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்ட்டு. இது ஏதோ சின்ன விஷயமா இருந்தாலுமே எனக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வந்து தம்பியை வச்சுட்டு மேனேஜ் பண்ணி நான் தனியாக வெளியில் வரதுங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். இதுவே பார்த்தீங்கன்னா அவர் பிக்கப் அண்ட் ட்ராப் பக்கத்துலேயே அப்படிங்கிறனால தான் ஓரளவுக்கு நான் தைரியமாக மேனேஜ் பண்ணேன். ஸோ ஃபைனலாக அந்த டேவை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் வாங்கின திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கதை பேசிட்டு, ஸோ அவர்கிட்ட ஒன்று ஒன்றுத்துக்கும் நான் வந்து கதை சொல்லிகிட்டே இருந்தேன். இந்த மாதிரி இதை நான் அங்கே பண்ணோம், அப்படி பண்ணோம், எப்படிலாம் வந்து அன்றைக்கி டே போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நாங்கள் கதை பேசிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஸோ பர்ச்சேஸ் பர்ச்சேஸ்னால் ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ணல. ஸோ சும்மா வீட்டுக்கு தேவையான திங்ஸு ஏதாவது சின்ன சின்ன பொருள் அந்த மாதிரி தான் வாங்கினோம். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி இந்த கரண்டி, தம்பிக்கு வந்து சாப்பிட்ற பிளேட் இதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ வாங்கின திங்ஸ்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் செக் பண்ணோம். Because அந்த இடத்துல எங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியல. டக்குன்னு வாங்கினோம், பில்லை போட்டோம், வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பில்லை எல்லாத்தையுமே ரீசெக் பண்ணி கரெக்டாக இருக்கான்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம். பரவாயில்ல, பசங்களையும் வச்சுட்டு எதுவுமே மிஸ் பண்ணாமல் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே எங்களை பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி dayout போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.